அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். யோவான் பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். இதுவரைக்கும் நீங்கள் ஆண்டவரிடத்தில் ஜெபித்து ஜெபித்து ஒன்றும் நடக்கவில்லையா? இங்கு வேதம் ஒரு மிக அழகான ஒரு ஃபார்முலா நமக்கு சொல்லிக் கொடுக்கிற சூத்திரத்தை சொல்லிக் கொடுக்கிறது. நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். இதுவரை நீங்கள் ஆண்டவரிடத்தில் கேட்டு கேட்டு ஆண்டவரே எனக்கு மட்டும் ஏன் நடக்கவில்லை என்று நொந்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்காகத்தான் ஒரு புதிய வழிமுறைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தைகளை நீங்கள் இருதயத்துக்குள் வைத்து வையும். ஆண்டவர் அந்த வார்த்தைகளை கொண்டு உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் இருதயத்தில் வைத்து வைத்து பாருங்கள், நமக்கு நன்மை வரும். சங்கீதக்காரன், நான் பாவம் செய்யாதபடிக்கு உம்முடைய வார்த்தையை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன் என்று சொல்லுகிறான். ஆண்டவருடைய வார்த்தைகளை நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் மனப்பாடம் பண்ணி பாருங்கள். அது உங்களை ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வதற்கு உதவி செய்யும். ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை நாம் வாழும்போது ஆண்டவரிடத்தில் நாம் கேட்கிறது எதுவோ அதை நமக்கு ஆண்டவர் மிக எளிதாக கொடுத்து விடுகிறார். அதனால் தான் ஆண்டவர் சொல்கிறார், நான் நீங்கள் என்னில் நிலைத்திருங்கள், என்னில் நிலைத்திருங்கள், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நாம் கேட்டுக்கொள்வதை ஆண்டவர் தருவார். நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்கிற வார்த்தையின் அர்த்தம் என்ன? அந்த வார்த்தை யார்? ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து தான். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை மாம்சமாகி இன்றைக்கு நமக்குள்ளே உலாவினது என்று அந்த வசனம் சொல்லுகிறது. அந்த வார்த்தை திரும்ப வார்த்தையின் வழியாக நம்முடைய இருதயத்துக்குள் வாசம் பண்ணும்படி அவர் இடம் கொடுத்திருக்கிறார். யாரெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்கள் இடம் கொடுக்கிறீர்களோ வாசம் பண்ணுவதற்கு, நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை ஆண்டவர் தருவார். ஆகையினால் எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, நாம் இதுவரை கேட்டு கேட்டு எதுவும் நடக்கவில்லை என்று நினைக்கிறீர்களா? இன்றையிலிருந்து ஆண்டவருடைய வார்த்தையை படித்து பாருங்கள். ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து கொண்டு அதிகமாக ஆண்டவருடைய வார்த்தையை படிப்பதற்கு, ஆண்டவருடைய வார்த்தையை மனதில் வைத்துக் கொள்வதற்கு, இருதயத்தில் வைத்துக் கொள்வதற்கு, மனப்பாடம் பண்ணுவதற்கு நீங்கள் இடம் கொடுத்து பாருங்கள். அவருடைய ஆசீர்வாத வார்த்தைகளை, அவருடைய கட்டளைகளை, அவருடைய பிரமாணங்களை நீங்கள் வாசித்து வாசித்து மனதில் நீங்கள் ஏற்றி பாருங்கள்.
ஆண்டவர் நீங்கள் கேட்டுக்கொள்வது எல்லாவற்றையும் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.